ஒரு முகுந்தன் அப்படிங்கிற ராமதாஸ் அவர்களுடைய மூத்த மகளுடைய மகன், அவரை வந்து இளைஞரணி தலைவராக போடுறாரு.
ஆமா. ம். ம்.
இவர் வேணாம், புதுசாக வந்தவர் ஏன் போடுறீங்கன்னு கேட்குறாரு. உடனே அப்பாவுக்கும் பையனுக்கும் அங்கே வந்து கருத்து மோதல் ஏற்படுது.
ம்.
உடனே மைக்கை தூக்கி போட்டு நான் தனியாக ஆஃபீஸ் போட்டிருக்கேன், என் ஃபோன் நம்பர் வச்சுக்கேன் அப்படின்னு எந்திரிச்சு போறாரு. அது வந்து குடும்ப ரீதியான ஒரு பிரச்சனையாக மாறுது. anbumani ramadoss அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவராயிட்டார். முழுக்க கட்சி தன்னுடைய கண்ட்ரோலாக வச்சிருக்காரு. தான் தான் நிர்வாகிகளை போடுறாரு, சில முடிவுகள் அவர் தான் எடுக்கிறாரு, போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாமே அவர் தான் பண்றாரு.
ம். கூட்டணி பொறுத்து முடிவெடுக்கிறது வரைக்கும். ம்.
கட்சி தன்னுடைய வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப டாக்டர் ராமதாஸ் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய ரெப்ரஸன்டேட்டிவ் உள்ள ஒருத்தர் இருக்கணும், அதுக்காக கொண்டு வந்து வைக்கிறார்.
அதுக்காக தான் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றீங்களா? ம்.
வைக்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு கருத்து மோதல். முழுவதுமா கட்சி ஏற்று இருக்கிறப்ப நீங்க இன்னொருத்தரை போட்டு என்ன வேவு பார்க்குற மாதிரி பாக்குறீங்களா? இவரை வந்து மத்திய அமைச்சர் ஆக்குறப்ப 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அது குடும்ப கட்சி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு anbumani, சௌமியா anbumani யை வந்து தேர்தலில் நிப்பாட்டினாங்க தருமபுரியில்.
ம்.
அப்பயும் அதெல்லாம் குடும்ப கட்சியாக மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்.
இந்த குடும்ப கட்சிங்கிற டெம்ப்ளேட் வந்து இன்னைக்கு வந்து எடுபடாது, எக்ஸ்பீரியான ஒரு டெம்ப்ளேட்.
ம்.
அது காரணம் கிடையாது. anbumani யுடைய கையில கட்சி போய் பல வருஷம் ஆச்சு.
ம்.
முக்கியமாக எல்லா நிர்வாகிகளும் அவர் போட்ட நிர்வாகிகள் தான்.
ம்.
அப்படிங்கும் போது வேற ஒருத்தரை போட்டு வந்தால் அந்த நிர்வாகிகள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் மூந்தன்னு சொல்றாரு.
ம். ம்.
ஏன்னா நான் புதுசாக போகிறப்ப எனக்கு ஒத்துழைப்பு தரமாட்டாங்க, அது தேவையில்லாமல் கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் வரும், குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு குழப்பம் வந்திருக்கு, அதனால நான் விலகிக்கிறேன்னு விலகிட்டார்.
ம்.
அவர்கள் தரப்புல இருந்தே ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க.
ஆ.
அதில் அதிகபட்சமாக வந்து 5 to 6% அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு அவங்க ரிப்போர்ட் போயிருக்கு.
ம்.
இப்போ அந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகு நீ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா விஜயினுடைய செயல்பாடு ரொம்ப சுணக்கமாக இருக்கும்.
புரியுது, புரியுது.
அதற்கு பிறகு பெருசு ஆக்டிவே இருக்காது.
ரஜினி போல ஒரு 26 தேர்தல் கூட மனம் மாறி.
26 தேர்தலோட அடுத்த படம் ஆரம்பிப்பார். இப்பயே அவர் பாதி மனமாற்றம் ஆயிட்டாரு.
ம்.
அதே மாதிரி அந்த அந்த அடுத்த ஹெச் வினோத் படம் முடிஞ்சவொடனே அடுத்த படத்துக்கு கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பாணையம் சொல்லியிருக்காங்க. அதாவது காவல் ஆணையர் வந்து அரசின் அனுமதி இல்லாம பத்திரிகையாளரை சந்திச்சது, அதுக்கு வந்து நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து இல்ல அப்படியெல்லாம் இல்ல, இந்திய அரசின் பணியின் அந்த ஆணைப்படி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இந்த விவகாரங்களை எப்படி அரசும் காவல்துறையும் சேர்ந்து நிர்வாக ரீதியா எப்படி நான் கையாண்டாங்க?
இல்லை, முதல்ல அந்த எஃப்ஐஆர் காப்பி வந்து லீக் ஆனது வந்து சட்ட ரீதியான தப்பு, தவறு. ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிறப்ப, பெண்கள் பாலியல் பிரச்சனைகள் நடக்கிறப்ப அதை வந்து நம்ம ஹைட் பண்ணி பாதுகாக்கிறது தான் நம்மளுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது.
ம். சரி. ம்.
அவங்க தரப்பு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர் காப்பியை நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறப்ப டெக்னிக்கல் ஃபால்ட்டு, இப்போ நம்ம வந்து ஐபிசியிலேருந்து பிஆர்எஸ்ன்னு மாறி இருக்குது, இந்தியன் பீனல் கோடுங்கிற இதுலேருந்து நம்ம பாரத ஏதோ ஒன்று பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அதை மாறிடுச்சு.
டெக்னிக்கல் ஃபால்ட்ன்றாங்க. ம். ம். ஆமா, மாறி இருக்கு. ம். ம்.
அதில் நாங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகி கொஞ்சம் அதில் அப்லோட் பண்ணுறப்ப டிலே ஆயிடுச்சு. அதுலேருந்து யாரோ லீக் பண்ணியிருக்காங்க, அது ஒரு சொல்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு காப்பி வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுப்போம், பட் அவங்க தரப்புல வந்து லீக் ஆயிருக்கான்னு தெரியல, இது நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி கோர்ட்டு அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தவங்க, ஒரு லேடி வந்து அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் இந்த கேஸை வந்து எடுத்து நீதிமன்றம் இப்போ ஃபைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ இது இங்கே அதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து சட்ட ரீதியாக தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி மூவ் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தில் பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம அப்படி பார்த்ததில்ல. எல்லா கேஸ்லையுமே ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்தாங்கன்னா அதை உடனே
இல்ல, அரசின் அனுமதி இல்லாம, அந்த வார்த்தை அரசின் அனுமதி இல்லாம பத்திரிகையாளர்.
இல்லை, அரசின் அனுமதி இல்லாமல் எப்படி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பாரு?
ம்.
அரசினுடைய அனுமதி இல்லாமல் அவர் அரசு அலுவலர் தானே. அவர் அரசு அலுவலர், அரசு அலுவலகத்தில் வச்சு தான் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போ அரசு அனுமதி வாங்கியிருப்பார், கண்டிப்பாக வாங்காமல் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா சிட்டி கமிஷனராக இருக்கிறவர், அவருக்கு அந்த ரூல்ஸ்லாம் தெரியும்.
ம். ம். ம்.
பட் அதில் ஏதோ ஒரு சம் மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கு. அதான் கோர்ட்டு வந்து அதை வார்ன் பண்ணியிருக்கு.
புரியுதுங்க. நிர்வாக ரீதியா வந்து காவல்துறை கையாண்டது சரியான விதம் தான் நீங்க சொல்ல வரீங்களா?
6 மணி நேரத்தில் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 130 140 ஏக்கர் இடம், ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பஸ்ஸு.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் பலரும் இன்னைக்கு வந்து டெம்பரவரி ஜாப் தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்த ஞானசேகரனுடைய மனைவியும் அங்கே வந்து டெம்பரவரி ஜாப்ல இருக்காங்க. கொண்டு வந்து விடுறது, கொண்டு வந்து கூட்டு போகிற வேலையும் செஞ்சுருந்துருக்காப்புல.
ம்.
இப்போ அதனால் வந்து யதார்த்தமாக உள்ளே வரக்கூடிய போகக்கூடிய நபராக இருந்திருக்காரு. அந்த ஞானசேகரனுடைய ரெண்டாவது மனைவின்னு நினைக்கிறேன். மனைவி அவங்க ஏதோ ஒரு போஸ்டிங்கில், டெம்பரவரி போஸ்டிங்கில் அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
அப்போ கொண்டு வந்து விடுறது, கொண்டு வந்து கூட்டு போகிறது, இந்த மாதிரியான வேலைகளை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் வரக்கூடிய நபராக இருந்தனால அவர் மீது பெருசாக சந்தேகம் வரல.
புரியுது, புரியுது.
வேலை பார்க்கக்கூடியவருடைய கணவர் அவர்.
புரியுது. புரியுது.
அதே மாதிரி அந்த நேரத்தில் போயிருக்கிறாரு. அண்ணா யூனிவர்சிட்டி சொன்ன மாதிரி 120 ஏக்கர் 130 ஏக்கர் அது. இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் தான் அண்ணா யூனிவர்சிட்டி, அது பின்னாடி லாஸ்ட் வரைக்கும் போகும். உள்ளுக்குள்ள நிறையா குவார்டர்ஸ் இருக்குது, கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, நிறையா விசியோடைய வீடுகள்லாம் இருக்குது.
ம். புரியுது. ம்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் காடு மாதிரி அந்த ஏரியா இருக்குது.
ம்.
அந்த மாதிரியான ஒரு இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
இப்போ ஆல்ரெடி அங்கே வந்து போகிற ஒரு நபராக இருந்ததுனால அவர் மீது பெருசாக சந்தேகம் வரல.
ம்.
அப்புறம் அதனால தான் வந்து அதுக்கு பிறகு இம்மீடியட்டாக 6 மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
ம்.
அதுக்கு பிறகு என்ன நடக்குதுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இப்போ காவல்துறை சார்பில் அப்படி சம்மந்தப்பட்ட நபரை தப்பிக்க விட்டுருந்தாங்க, இது வரைக்கும் பிடிக்க முடியல அப்படின்னு நம்ம ஒரு வாதத்துக்கு வந்ததுதான் நம்ம அதை பற்றி காவல்துறை எப்படி செயல்பட்டதுன்னு பார்க்கலாம்.
ம். புரியுது, புரியுது.
6 மணி நேரத்தில் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது காவல்துறை விரைந்து தானே செயல்பட்டு.
இந்த காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தரப்புல இருந்து பேசுறாங்கல்ல.
இல்லை, சிபிஐ தரப்பினுடைய விசாரணைகள்லாம் எத்தனை விசாரணைகள் சரியாக நடந்திருக்கு? சிபிஐ விசாரணை நடத்தி எத்தனை விசாரணை தமிழ்நாட்டில் நடந்திருக்க முக்கியமான
இல்ல, சென்ட்ரலைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல அரசின்.
இல்லை, சிபிஐ விசாரணையிலேயே அகில இந்திய அளவில் எத்தனை விசாரணையை சீக்கிரம் முடிச்சிருக்கிறாங்க.
ம்.
உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் கூட சிபிஐ வழக்கு போனாலே டிலே ஆயுதுன்னு ஒரு கருத்தை சொன்னாங்க உச்ச நீதிமன்றத்தில்.
ம்.
அப்படி ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ம்.
சம்பவம் நடந்து ஒரு வாரம் கூட ஆகலை.
ம்.
ஒரு தடவை கைது பண்ணப்பட்டிருக்கிறாரு, விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ம்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க.
ம்.
குற்றப்பத்திரிகையில உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை அப்படின்னா அடுத்த கட்டமாக நீங்கள் எனக்கு சிபிஐ விசாரணை கொடுங்கன்னு கேட்கலாம்.
புரியுது. ம்.
எடுத்தோடனே சிபிஐ விசாரணை கொடுங்க. அப்புறம் தமிழ்நாட்டு போலீஸ்க்கு ஒரு மரியாதை இருக்குல்ல.
ம்.
தமிழ்நாடு ஸ்காட்லாந்து போலீஸ் காட்டிலும் பெரிய ஒரு போலீஸாக இருக்குது. 6 மணி நேரத்தில் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, கோர்ட்டு மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கு.
ம். புரியுது. ம். ம்.
ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பிறகு குற்றப்பத்திரிகையில் உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் அடுத்து சிபிஐ விசாரணை கேட்கறதுல நியாயம் இருக்கு.
ம். ம். ம்.
எடுத்தோடனே சிபிஐ விசாரணை எதுக்கு?
ம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வந்து ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு அச்சாரமா விளங்குமா? ஏன்னா எதிர்கட்சிகள் கடுமையா வந்து எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. அது மக்கள் மத்தியிலும் பெரும் பேசுபொருளாகவும் மாறிடுச்சு.
இல்லை, இது அரசு எதிர்கட்சிகளுக்கு வேற எதை சொல்லியும் இங்கே போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இதை வந்து இந்த விஷயத்தை அரசியலாக்குறாங்க. இது பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இனிமேல் தமிழ்நாட்டில் எந்த கல்லூரியிலையும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாது.
புரியுது.
எல்லா கல்லூரிகளையும் பாதுகாப்பை பலப்படுத்தணும்.
ம்.
இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு?
மாநில அரசு கிட்ட.
மாநில அரசினுடைய கண்ட்ரோல் இருந்தால் அதை நிர்வகிக்கிறது யாரு?
ம்.
கவர்னர் தான் அந்த ஆளுநராக இருக்கு. ஆளுநர் தான் வந்து விசியா இருக்கிறார்.
இல்ல, ஆளுநர் இப்ப இன்னைக்கு சொல்லியும் இருக்காரு, அதுக்கு வந்து பலப்படுத்தணும், பாதுகாப்பு பலப்படுத்தணும் இப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரைட்டு. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு சாதாரண ஒரு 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 வாட்ச்மேனை நீங்க நியமிக்கிறதா இருந்தா கூட ஆளுநருடைய கையெழுத்து வேணும்.
ம். இருக்கு. ம்.
பல பல வருஷமா வந்து அங்க வந்து பெர்மனன்ட் ஸ்டாஃபை போட முடியல.
ம்.
ஆளுநருடைய முட்டுக்கட்டை.
ம்.
பல பேர் வந்து பெர்மனண்டான ப்ரொஃபசர்ஸ் இல்லை, செக்யூரிட்டி ஒன்றும் பலப்படுத்தலை.
ம். ம்.
இந்த மோதலும் ஒரு காரணம்.
புரியுது.
இதையெல்லாம் வந்து எதிர்கட்சியே பேச மாட்டேங்கிறீங்க.
ம்.
பல முறை ப்ரொபோசல் போயிருக்காங்க, பெண்டிங்ல போட்டு வச்சிருக்காரு ஆளுநர்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் இதே அண்ணா யூனிவர்சிட்டியில வெளி மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வந்து விசியா போட்டாங்களா இல்லையா? அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, சர்ச்சையாச்சு, அவர் மாத்தணும்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அந்த மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களுடைய ஒரு 50% தான் மாநில அரசினுடைய கண்ட்ரோல்.
புரியுது, புரியுது.
50% முழுவதுமாக வந்து ஆளுநருடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. தன்னிச்சையாக ஒரு முடிவை எடுக்க முடியல. அப்படி இருந்தும் கூட கிட்டத்தட்ட ஒரு 70-80 கேமரா இருந்திருக்கு, செக்யூரிட்டி ஆட்கள் போட்டு வந்துருக்காங்க.
ம். இல்ல, அதுல ஒரு 14 கேமரா வந்து ஒர்க் ஆகல.
வேலை செய்யலை
இல்ல, அதுல ஏத்துக்கும்படியா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை, அதெல்லாம் தவறு. இதை கண்காணிக்க வேண்டியது யாரு? அரசாங்கம் ஒரு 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 விசி ஒருத்தர் போட்டிருக்கிறாங்க. விசி ஒன்றும் இன்னைக்கு வரைக்கும் பெர்மனன்ட் விசி கிடையாது, ஆக்டிங் விசி தான் இருக்கிறாரு.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
அதை செக்யூரிட்டிக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஆட்கள் இருக்காங்க, அவங்களும் பெர்மனன்ட் கிடையாது.
ம்.
டெய்லி வேஜஸ்ல வர்றவங்க எப்படி அதை வந்து பொறுப்பை பார்த்துக்குவாங்க, எப்படி அவங்க வந்து அதை எடுத்துக்கிடுவாங்க?
ம்.
அரசாங்கம் ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனை நடத்துது அப்படின்னா அதுக்கு உண்டான ஆட்களை போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆட்கள் தவறு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான ஆக்ஷனை அரசாங்கம் எடுக்கும்.
ம். ம்.
இப்போ பெர்மனன்ட் ஸ்டாஃபாக இருந்தால் அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணலாம். டெம்பரரி ஸ்டாஃபாக இருந்தால் அவங்க என்ன பண்ணுவீங்க?
ம். ம். ம்.
வேலையை விட்டு போனால் போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ இதை வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு இன்ஸ்டியூட்ல டெம்பரவரியான ஸ்டாஃபை போட்டு ஒன்றும் வந்து அந்த செக்யூரிட்டியை ஸ்ட்ராங் பண்ணாமல் இருக்கிறது யார் காரணம்? இப்போ இதை வந்து அரசியல் களத்தில் கொண்டு வந்து நிற்க வந்து அரசியலாக்குறது அப்படின்னா நீங்கள் அவரையும் சேர்த்து தானே எதிர்த்து பேசணும்.
ம். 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 ம்.
அதிமுக இன்னைக்கு போராட்டம் பண்ணுது யார் சார் அப்படின்னு ஒரு பெரிய போஸ்ட்லாம் விட்டுருக்காங்க.
இல்ல, ஆமா, அதான் என்னன்னா விதமே மாறிடுச்சு. போராட்டத்தினோட விதமே மாறி பாஜகவை சார்ந்த அண்ணாமலை வந்து சவுக்கால் அடிச்சு பண்றாரு. இவர் வந்து யார் சார் சென்னை முழுக்க நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த விதம் வந்து அந்த பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்கணுன்ற நோக்கத்திற்காக செய்யப்பட்டதா?
இல்ல, இது முழுக்க முழுக்க அரசியல் நாங்கெல்லாம் இருக்கிறோம், நாங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், கவனத்தை ஈர்க்கப்பட்ட செய்யப்பட்ட விஷயம் தான்.
கவனத்தை ஈர்க்க, அதாவது எதிர்க்கட்சி கவனத்தை ஈர்க்க செய்யப்பட்டது,
உண்மையிலே செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க கூடிய உயர்கல்வி நிறுவனங்களை ஆய்வு பண்ணி அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். அதை நீங்க ஆக்கப்பூர்வமாக ஒரு கமிட்டி போடுங்க, அது எல்லா கட்சியும் சேர்ந்து போடுங்க, எல்லாரும் சேர்ந்து ஆய்வு பண்ண போறோம். எல்லா கட்சி சட்டமன்ற உறுப்பினர் எப்படி நாடாளுமன்ற ஒரு இதுல வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி போடுற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் சேர்த்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு குழு போடுங்க. எல்லா கல்லூரிகளையும் எல்லா யூனிவர்சிட்டியையும் போய் அது செக்யூரிட்டியை பலப்படுத்த வேலையை, யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி ஒரு அறிக்கை கொடுங்க. ஆக்கப்பூர்வமான வேலையை பண்ணுங்க. போஸ்ட் அடிச்சு ஓட்டினா சரியாயிருமா அது?
இல்ல, அந்த யார் சார்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
இல்ல, அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க. அதாவது உன்னை ஒரு சார்ட்ட பேசவா அப்படின்னு அந்த பொண்ணை வந்து ஏரோப்ளைன் மோட்ல போனை போட்டுட்டு மிரட்டி இருக்கான். நான் என் இன்னொரு சார் இருக்கிறாரு, சுப்பீரியர் ஆஃபீஸ் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லிடுவேன், உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன், மாறி மாறி மிரட்டி இருக்கிறான். அப்படி ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிறது போலீஸ் தரப்புன்னு சொல்லிட்டாங்க. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நீ அடுத்து அவங்க போலீஸ் கஸ்டடியில் எடுக்கிறப்ப அப்படி உண்மையிலேயே ஆள் இருக்கிற பட்சத்தில் அது வெளியில் தெரிய வரப்போகுது. நீங்க இந்த பிரச்சனையை வந்து அடுத்து வளர விடாம பண்றதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணணும்? ஆக்கப்பூர்வமா எதிர்கட்சி என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டில் இருக்க எல்லா யூனிவர்சிட்டிலையும் போய் நாங்கள் வந்து ஆய்வு பண்ண போறோம்.
இல்ல, இது ஒரு பெரிய சந்தேகத்தையே உண்டு பண்ணுது. நம்ம வெளிப்படையாவே பேசுவோம். 2 பேருன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஒருவரா மாற்றப்பட்டாரு, பிறகு சாருன்றாங்க, அப்புறம் ஆடி கார்ல வந்து இறங்கினாருன்றாங்க, மா சுப்பிரமணியன் அவங்க வீட்டுல போயிட்டு சாப்பிட்ட புகைப்படங்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கு.
இல்ல, இது இந்த புகைப்படத்துக்கு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றமே சொல்லிடுச்சு. நாங்க ஜட்ஜா இருக்கிறோம், கல்யாணத்துக்கு போறோம், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறோம், எங்களோட போட்டோ எடுத்துக்கிறாங்க, அப்ப நாங்கெல்லாம் சேர்ந்து குற்றவாளியா?
ஞானசேகரனோட வீட்டுக்கு போய் சாப்பிடுறது
இல்ல, ஞானசேகரன் வீட்டுக்கு போல. ஐயா, ஞானசேகரன் வந்து 2014 இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள்ல ஆளாகி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்ப இருக்கக்கூடிய அதிமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா இந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரியான கிரிமினல் பேக்ரவுண்ட் உள்ள ஆட்கள் எந்த ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களோட நெருக்கமா இருக்கிற மாதிரி தன்னை காமிச்சுக்கிறாங்க.
சரி,
இப்போ அரசியல்வாதி ரோட்ல வர்றாரு அப்படிங்கிற போது அவரோட போட்டோ எடுத்துக்கிறது, அதை அந்த வீட்டுல பெருசா மாட்டிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து
ஞானசேகர் வீட்டுக்கு மா சுப்பிரமணியன் போல
அந்த பகுதியில நடந்த நிகழ்ச்சியில அவர் ஞானசேகர் மாசு போயிருக்கிறாரு. அங்க அவர் வீட்டுக்கு வெளியில இருந்து போட்டோ எடுத்திருக்கிறாரு.
புரியுது.
அந்த தெருவுல ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு அதெல்லாம் தவறான புகைப்படம், அதெல்லாம் தப்பா மார்பிங் பண்ணி நிறைய அதுல வந்து ஃபேக்கா போயிட்டு இருக்கு.
வீட்டு உள்ள போய் மார்பிங் பண்ணப்பட்ட
புகைப்படங்கள் தப்பா போயிட்டு இருக்கு. அந்த தெருவுல ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, இவர் போயிருக்கிறாரு. அந்த தெருவுல இருக்க நபர் இருக்கிறதுனால கூட இருந்து போட்டோ எடுத்திருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய போட்டோவும் எல்லாத்தையும் இருக்கு. இப்ப மொபைல் இருக்கு, டக்குன்னு ஒரு போட்டோ எடுத்துறாங்க. நீதிமன்றமே தான் சொல்லிருச்சு, எங்களுடைய போட்டோவே பல பார்த்துட்டு இருக்கோம், ஜட்ஜஸா இருக்க நாங்களே ஏதோ நிகழ்ச்சிக்கு போறோம், 10 பேர் போட்டோ எடுத்துட்டு போறோம், அவங்க அக்யூஸா இருந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமான்னு கேட்கறாங்க. போட்டோவை வைத்துக் கொண்டு நீங்க வந்து அது மாதிரி பண்ண முடியாது. சரி, அப்படியே வச்சிருந்தா இவரை தப்பிக்க வச்சிருக்கலாம். ஏன் காப்பு இவ்வளவு தூரம் கொண்டு வர போறாங்க? வேற யாரையாவது ஒருத்தர் டம்மியா போட்டு அந்த கேஸை முடிச்சிருக்கலாம் இல்லையா? இவர் அரசாங்கத்துக்கு வேண்டப்பட்டார் நபரா இருந்தாருன்னா ஏன் இவரை வந்து இப்போ உடனே 6 மணி நேரத்தில் கைது பண்றாங்க, மாவு கட்டு போடுறாங்க, வழக்கு விசாரணை போகுது, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த இவங்க உண்மையிலேயே அரசாங்கத்துக்கு நெருக்கமான நபராக இருந்தாருன்னா இவரை வெளியில கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
அவங்க நினைச்ச அப்படின்னாலும் மாத்திருக்கலாம் இல்லையா? அப்ப இது எதிர்கட்சிகள் வந்து இதை வந்து அரசியலாக்குறாங்க, அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால தேர்தல் பாதிப்பு எதிரொலிக்குமாங்கிறதெல்லாம் பெருசா ஒன்றும் எதிரொலிக்காது.
அண்ணாமலையோட சபதத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க? செருப்பு போட மாட்டேன், சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டு இந்தியா முழுக்க இந்த அவலத்தை கொண்டு போய் சேர்த்துட்டார்ல.
என்ன அவலத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாரு? மணிப்பூர்ல போறப்ப எங்க போயிருந்தாரு? மணிப்பூர்ல ஒரு ராணுவ அதிகாரியினுடைய மனைவியை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமா அழைத்து போய் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி அவர் சொன்னார், அந்த ராணுவ வீரர், நாட்டினுடைய நாட்டை பாதுகாத்த என்னால இந்த வீட்டை பாதுகாக்க முடியலன்றார்.
இல்ல அங்க வந்து
இந்தியாவில் ஒரு சின்ன மாநிலம், டபுள் இன்ஜின் சர்க்காருடைய உங்க சர்க்கார் இருக்கக்கூடிய மாநிலம், அங்க இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க சவுக்கு எடுத்து அங்கேயில அடிச்சிருக்கணும் முதல்ல. இதே சென்னையில கலாச்சேத்ரா காலேஜில் என்ன நடந்துச்சு? அப்ப எங்க உங்க சவுக்குல எங்க போச்சு? இதே ஐஐடியில எத்தனை தற்கொலை நடந்திருக்கு? இதே மாதிரி ஒரு கேரளா வச்சு அந்த ஒரு பெண் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் போயிட்டு இருக்கு. அப்போ உங்க சவுக்கு எங்க போச்சு? இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு, காவல்துறை வேகமாக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க அதற்கு பிறகு அது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பிறகு அவர் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தண்டிக்கலைன்னா உங்களிடம் மத்தியில் வலுவான அதிகாரம் இருக்கு. நீங்க அதை வச்சு தண்டனை வாங்கி கொடுங்க. சவுக்கால் அடிச்சாப்புல தண்டனை கிடைச்சிருமா? சட்ட ரீதியாக நடவடிக்கை, நீங்க படிச்ச ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் நாங்கள் இருக்கீங்க. சட்ட ரீதியாக நடவடிக்கை என்ன எடுக்க முடியுமோ எடுங்க. இந்த அரசாங்கம் என்ன தப்புங்கிறத லீகலாக நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. இவரை தன்னை கவனம் ஈர்ப்பதற்காக சவுக்கால் அடிக்கிறேன், செருப்பு போட மாட்டேன், தமிழ்நாட்டில் இந்த அரசியல் ஈடுபடாது.
இல்ல திமுக ஆட்சி விட்டு வெளியேற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லியிருக்காருல்ல.
அப்ப வாழ்க்கை முழுக்க அவர் செருப்பே போட முடியாது. அவர் வாழ்க்கை முழுக்க அவர் செருப்பே போடாம இருக்க வேண்டியதான்.
சரி, இதெல்லாமே கவனத்துக்காக தான் சொல்லப்படுறீங்க.
கவனத்தை ஈர்ப்பதற்காக இது வந்து இப்ப அன்னைக்கு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையா அண்ணாமலை பிரச்சனையா இப்ப எப்படி போச்சுது? இது எப்படி டைவர்ட் பண்றாரு அவர்?
சரி, இன்னொரு கேள்வியும் இருக்கு. முதல்வர் உதயநிதியும் இதை பத்தி எதுவுமே வாய் திறக்கலையே, என்ன காரணமா இருக்கும்?
விசாரணை நடந்துட்டு இருக்கு. எப்படி விசாரணை அறிக்கை வந்த பிறகு தானே பேசுவாங்க.
கனிமொழி அவர்கள் பேசுறாங்க.
போலீஸ் தரப்புல இருந்து இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கிறார், முதலமைச்சர் பேசுறது ரெக்கார்டு, துணை முதலமைச்சர் பேசுறது ரெக்கார்டு. போற போக்குல ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கு, ஏதாவது ஒண்ணு சொல்லி அந்த விசாரணை வந்து டைவர்ட் ஆயிடக்கூடாது. எதிர்கட்சி இதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. முழுவதுமாக விசாரணை ஒன்றும் ஒரு வாரம் கூட ஆகல. விசாரணை அறிக்கை வந்த பிறகு அதை பேஸ் பண்ணி முதலமைச்சரா துணை முதலமைச்சரா பேசுவாங்க.
நேற்றைய தினத்துல வந்து பாண்டிச்சேரியில பாமக நடந்த அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல வந்து ராமதாஸ் அவர்களும் anbumani அவர்களும் அந்த பேச்சு வார்த்தை மோதல் அப்படின்றது நடந்தது. எப்படி பாக்குறீங்க? ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து எல்லா கட்சிகளுக்கும் நடக்குது?
இல்லை, அது பாண்டிச்சேரி இல்லை, பாண்டிச்சேரிக்கும் விழுப்புரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஆரோவில் தமிழ்நாட்டுடைய பகுதியில் ஒரு ரிசார்ட்ல நடந்திருக்கு.
சரி சரி.
அதுல வந்து அவருடைய சொந்த அக்காவினுடைய பையன் அவரை வந்து இளைஞரணி தலைவராக போடுறாரு.
ம்.
இவர் வேணாம், புதுசாக வந்தவர் ஏன் போடுறீங்கன்னு கேட்குறாரு.
ம்.
உடனே அவ அப்பாவுக்கும் பையனுக்கும் அங்கே வந்து கருத்து மோதல் ஏற்படுது.
ம்.
உடனே மைக்கை தூக்கி போட்டு நான் தனியாக ஆஃபீஸ் போட்டிருக்கேன், என் ஃபோன் நம்பர் வச்சுக்கேன் அப்படின்னு எந்திரிச்சு போறாரு.
ம்.
இது உட்கட்சியில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
ம்.
அது வந்து குடும்ப ரீதியான ஒரு பிரச்சனையாக மாறுது.
ம்.
ஒரு முகுந்தன் அப்படிங்கிற ராமதாஸ் அவர்களுடைய மூத்த மகளுடைய மகன்.
ஆமா. ம். ஆமா.
இந்த முகுந்தனுடைய அண்ணன் யாரு அப்படின்னா இன்னைக்கு இருக்க டாக்டர் anbumaniயுடைய மருமகன்.
முகுந்தன் யாரு அப்படின்னா anbumani ramadossனுடைய அக்காவுடைய பையன். இந்த முகுந்தனுடைய அண்ணன் யார் அப்படின்னா anbumaniயுடைய மூத்த மகளை திருமணம் பண்ணவர். மிக நெருங்கிய உறவினர்கள் தான்.
புரியுது புரியுது புரியுது.
இப்ப கடந்த சமீப காலமா anbumani ramadoss அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவராயிட்டார். முழுக்க கட்சி தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாரு.
ஆமா.
தான் தான் நிர்வாகிகளை போடுறாரு, சில முடிவுகள் அவர் தான் எடுக்கிறாரு, போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாமே அவர் தான் பண்றாரு.
கூட்டணி பொறுத்து முடிவெடுக்கிறது வரைக்கும்.
கட்சி தன்னுடைய வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப டாக்டர் ராமதாஸ் என்ன பண்றாருன்னா தன்னுடைய ரெப்ரஸன்டேட்டிவ் உள்ள ஒருத்தர் இருக்கணும்,
அதுக்காக தான் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றீங்களா?
அதுக்காக கொண்டு வந்து வைக்கிறார். வைக்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு கருத்து மோதல், முழுவதுமா கட்சி ஏற்று இருக்கப்ப நீங்க இன்னொருத்தரை போட்டு என்ன வேவு பார்க்குற மாதிரி பாக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு கோபம் வருது.
இல்ல.
அவர் இது குடும்ப கட்சியா மாறிடும் அப்படிங்கிறார். குடும்ப கட்சியா மாறினது அப்படிங்கிறது ராமதாஸ் இவர் வந்தப்பே அது குடும்ப கட்சியா மாறிடுச்சு. இப்போ இவரை வந்து மத்திய அமைச்சர் ஆக்குறப்ப 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அது குடும்ப கட்சி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு anbumani, சௌமியா anbumaniயை வந்து தேர்தலில் நிப்பாட்டினாங்க தருமபுரியில். அப்பயும் அதெல்லாம் குடும்ப கட்சியாக மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த குடும்ப கட்சிங்கிற டெம்ப்ளேட் வந்து இன்னைக்கு வந்து எடுபடாது. நீங்கள் எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியுமே எல்லா குடும்பமும் சேர்ந்து தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு எக்ஸ்பீரியான ஒரு டெம்ப்ளேட், அது காரணம் கிடையாது. இப்போ இவர் வந்தது குடும்ப கட்சி ஆயிடுச்சு, இவர் வந்துருச்சாங்க, இவருடைய மனைவி தேர்தலில் நிற்கிறாங்கன்ற வந்த பிறகே அது வந்து குடும்ப கட்சியாக மாறிடுச்சு. இப்போ வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது ஒரு கட்சி. அப்போ இன்னொரு நபரை வந்து அதே அதிகாரம் மிக்க ஒரு நபரை வந்து போடுறாரு. இப்போ முகுந்தன் வந்து அவருடைய அக்கா பையனா இல்லாமல் ஒரு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. முகுந்தன் வந்து தைலாபுரம் தோட்டத்திலேயே இருக்கிறார், ராமதாஸ் அவர்கள் கூடயே இருக்கிறார், அவருக்கு முக்கியமான நபராக கூட இருக்கிறார். அப்போ அவர் தான் இவரை நியமிக்கிறார், கட்சியில் என்ன நடக்குது பாரு அப்படின்னு. இளைஞரணி பதவிங்கிறது ஒரு மிகப்பெரிய பதவி, ஆல்ரெடி anbumani அவர்கள் இருந்த பதவி ஆனால் அந்த பதவிக்கு தன்னுடைய பேரனை கொண்டு வந்து போடுறாரு.
இருந்தாரு.
அப்போ கட்சியின் ஒரு பகுதி வந்து தன்னுடைய கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இந்த மோதல் தான் நேற்று வந்து பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு.
இதுல சொல்லியிருக்காருல்ல என்னன்னா, என்ன நான் சொல்றதான் கேட்கணும், என் பேச்சை கேட்காதவங்க கட்சியில இருக்க முடியாது அப்படிதான் பேசியிருக்காரு. அதுக்கு ஏதாவது சட்டப்படி ஏதாவது முடியுமா?
சட்டப்படி என்ன பண்ண முடியும்? அவர் கட்சி தானே அது,
இல்ல பைலாப்படி தலைவர் தானே,
தலைவர் தான், கௌரவ தலைவர் யார் இருக்கா? இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே வந்து
இல்ல நிறுவனர் என்ன இருந்தாலும் தலைவரை மாத்த முடியுமா அப்படியெல்லாம்?
இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது இடஒதுக்கீடுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சங்கம், வன்னியர் சங்கமாக ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியாக கன்வெர்ட் பண்ணப்படுது.
சரி சரி.
கன்வெர்ட் பண்ணப்பட்டதுக்கு பிறகு அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நானும் என் குடும்பத்தாரோ சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ கால் வைக்க மாட்டோம், கட்சி நிகழ்ச்சிக்கு கூட நாங்கள் பெட்ரோல் காசை போட்டு தான் வருவோம், கட்சி நான் ஆரம்பிச்சிருக்கேன், கட்சி அதை வந்து வேற பக்கம் வழி நடத்திட்டு போகணும்னா
இல்ல இன்னொன்னு சொல்லியிருக்காரு கூடுதலா, இது மாதிரி ஏதாவது நடந்தா நான் சவுக்கடி.
அது அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த வேணாம், நாகரிகம் கருதி வேணான்ற அந்த மாதிரி நாங்கள் வந்து அதுக்கு வேற ஒரு தப்பான அர்த்தம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லியிருப்பார்.
சரி சரி சரி. ம் ம்
அதெல்லாம் தாண்டி வந்து anbumaniயை உள்ளே கொண்டு வர்றாரு, இளைஞரணி தலைவராக்குறாரு, மாநில தலைவராக்குறாரு, மத்திய அமைச்சராக்குறாரு.
ம் ம்
அப்பயே கட்சி வந்து முழுவதுமாக அவர் கையில் போயிடுச்சு.
ம்
இப்போ இவருக்கும் வயசு ஒரு காரணம், பெருசாக ஆக்டிவாக இல்லை, சில நிகழ்ச்சிகளுக்கு முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் தான் போறாரு.
ம் ம்
அப்படியே முழுவதுமாக அவர்கிட்ட போயிடுச்சு. ஆனால் அப்படி போறப்ப இது வந்து நம்மளை முழுவதுமாக நம்மளை விட்டு போயிடக்கூடாது கட்சி அப்படிங்கிறதுக்காக தான் பேரனை கொண்டு வந்து போடுறாரு.
ம்
இப்போ கட்சி என்னுடைய கட்சி அப்படின்னா கட்சியினுடைய பைலா அவங்க எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ம்
கட்சியினுடைய பைலா ஆரம்பிக்கிறப்பயே நிறுவனர் தான் இருக்கிறாருன்னா நிறுவனர் தலைவர் இவர் தான் இன்னைக்கு வரைக்கும்.
நிறுவனர் தான் வந்து முடிவு பண்ணணும். ஆமா.
ஒருவேளை நிறுவனர் தலைவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு அந்த பைலா இருந்துச்சுன்னா அவருக்கு அந்த மாதிரி சட்ட ரீதியாக நடவடிக்கை இருக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்காது.
ம். ம்.
இன்னைக்கு போய் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து.
இல்ல, கூடுதலா ஒரு செய்தி என்னன்னா, முகுந்தன் அவர்கள் காலையில ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து எந்த பொறுப்பும் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி, என்னால கட்சிக்குள்ள சண்டை வேணாம், நான் வந்து ஐயா அவர்கள் சொல்றதை நான் கேட்டுப்பேன்.
ஆமா, இப்போதைக்கு தற்காலிகமா, அதாவது இப்ப anbumani யுடைய கையில கட்சி போய் பல வருஷம் ஆச்சு.
ம்.
முக்கியமாக எல்லா நிர்வாகிகளும் அவர் போட்ட நிர்வாகிகள் தான்.
ம்.
அப்படிங்கும் போது வேற ஒருத்தரை போட்டு வந்தா அந்த நிர்வாகிகள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதான் முகுந்தன்னு சொல்றாரு.
ம். ம்.
ஏன்னா நான் புதுசா போறப்ப எனக்கு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க, அது தேவையில்லாம கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் வரும், குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு குழப்பம் வந்திருக்கு, அதனால நான் விலகிக்கிறேன்னு விலகிட்டார்.
ம். ம்.
இப்போ கொஞ்ச நேரத்தில் அவர் anbumani யும் அவர் மீட் பண்றாங்க, கண்கள் இணைந்து கசிந்துரும், சேர்ந்துருவாங்க, அந்த பிரச்சனையெல்லாம் போயிடும்.
சந்திக்க போறாங்க.
அது இது வந்து வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை பொதுக்குள்ள நடந்திருக்கு, அவ்வளவுதான்.
ம். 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 இல்ல, கூட்டணி குறித்து அதுல ஒரு வார்த்தை ஒன்று சொல்றாரு.
ஒரு வீட்டுக்குள்
இனிமே நான் தான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன், கூட்டணி விவகாரத்துல ஒரு தவறு பண்ணிட்டோம், 26ல அந்த தவறு நடக்காம நான் பார்த்துப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக தவறுன்னு நினைக்கிறார்.
பாஜகவோட இருந்தது தவறுன்னு சொல்றாரா? ம்.
பாஜகவால தான் நம்மளால வெற்றி பெற முடியல. இப்ப அதிமுகங்கிறது ஒரு நீங்க என்னதான் நீங்க அதிமுக நீங்க ஒரு பல குழப்பங்கள் இருந்தாலும் கூட ஒரு 18-20% வாக்கு உள்ள வங்கி உள்ள ஒரு கட்சி.
புரியுது. ம்.
இப்ப நீங்க அந்த அதிமுகவும் பாமகவும் சேர்ந்து அந்த தேர்தல் 2024 போட்டிருந்தா குறைந்தபட்சம் சௌமியா anbumani அங்க தருமபுரியில் ஜெயிச்சிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி கடலூர் அந்த பகுதியில் அவங்களுக்கு செல்வாக்குள்ள பகுதிகளில் குறைந்தபட்சம் ஒரு 2-3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருப்பாங்க.
ம். ம்.
அது அவருக்கு தெரியும். ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருக்கு அரசியல் கணக்கெல்லாம் சரியா போடக்கூடியவர்.
ம்.
அப்படிங்கும் போது இது கரெக்டாக கால்குலேட் பண்றாரு. ஒரு பெரிய வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி நமக்கு கூட இருந்தா தான் நம்ம வந்து அடுத்த நகர்ந்து போக முடியும்.
ம். ம்.
பாஜகவுடைய கூட்டணி வச்சதுனால நமக்கு பெருசா அந்த முறையை வந்து வெற்றி பெற முடியல. நமக்கு தனி செல்வாக்குள்ள தருமபுரியில நம்ம ஜெயிக்க முடியல.
ம். ம்.
போன முறை 2014 வந்து இதே anbumani வந்து தனியாக பாஜக கூட்டணி நின்று ஜெயிச்சார் தருமபுரியில்.
ம்.
இந்த முறை ஜெயிக்க முடியல. அப்புறம் பாஜக கூட்டணிங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு இதாக எக்ஸ்ட்ரா லக்கேஜாக தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறார்.
ம். இப்போ பாஜக கூட்டணி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஆயிடுச்சா?
அப்போ அந்த கண்டிப்பா அவர்களுக்கு எந்த வாக்கு வங்கி இருக்கு?
ம்.
இந்த கூட்டணி கணக்குகள்ல வாக்கு வங்கி தான் பேசும் நமக்கு.
ம்.
அதிமுகவுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கு, ஒரு பலமான கட்சியா இருக்கு, பல முறை ஆண்ட கட்சியா இருக்கு.
ம்.
கட்சி அடிப்படை நிர்வாகிகள் இருக்கிறாங்க, எல்லா பகுதிகளிலும் உங்களுக்கு வலுவான நிர்வாகிகள் இருக்கிறாங்க.
ம்.
இந்த முறை 2024 அதிமுக கூட்டணியில பாமக போயிருந்தா குறைந்தபட்சம் 2 தொகுதியாக ஜெயிச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
அதை தான் அவர் சொல்றாரு, அந்த தவறை நம்ம திருப்பி செய்யக்கூடாது, ஒரு வலுவான கட்சியோட கூட்டணி வைக்கணும்.
ம். ம்.
அதிமுக திமுக தான் தமிழ்நாட்டு வலுவான கட்சி.
ம்.
அந்த கட்சியோட பயணம் பண்ணா தான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் வர முடியும், கட்சியும் அடுத்த ரேஞ்சுக்கு வளரும்.
ம்.
அதைத்தான் அந்த தவறை நம்ம திருப்பி செய்யக்கூடாது அப்படிங்கிறார்.
புரியுது. விஜய் அவர்கள் வந்து என்ன நடந்தாலும் களத்துக்கு வரமாட்டாருன்றது ஒரு பெரிய விமர்சனமா இருக்கு. களத்துக்கு வராத அவருடைய செயல்பாடு களத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
வரவே இல்லை, அப்புறம் எப்படி செயல்பாடு பார்க்க முடியும் நம்ம? முதல்ல ஒரு களத்துக்கே வரல.
ம். இல்ல, களத்துக்கு வரலனாலும் அங்க வந்து அவரால் முடிஞ்சது பனையூர்ல செய்யறாரு.
அவரால் முடிஞ்சது ஒரு போட்டோ வச்சு டெய்லி மாலை போடுறாரு.
ம்.
நல்ல வேலைக்கு சமீபத்தில் ஐயா நல்ல கண்ணுக்கு 100வது ஆண்டு விழா நடந்துச்சு.
ம்.
அது கட்சி நிர்வாகிகள்லாம் போய் அவரை கூப்பிட்டு வாங்க, நான் வாழ்த்து சொல்லணும்னு சொல்லாம விட்டார்.
ம்.
சரி, அதையும் கூட சொல்லியிருப்பார். அதாவது ஒரு அரசியல் கட்சி, ஒரு இளைஞர் புதுசாக வர்றாரு, ஒரு மாற்றுன்னு சொல்றாரு, பெரியார் அம்பேத்கர் கொள்கை தலைவர்ன்றார்.
ம். ம்.
அப்படிங்கும் போது பெரியாருடைய அம்பேத்கருடைய ஒரு இஷ்யூ ஒன்று வருது, நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். தொடர்ந்து தமிழ் இந்தியா முழுவதும் பெரிய போராட்டம் இருக்கு.
ம்.
உங்களுடைய கொள்கை தலைவருக்கு ஒரு களங்கம் வந்திருக்கு. நீங்க தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போயிருக்க அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடத்திருக்குமா இல்லையா?
இல்ல, அவர் அறிக்கை கொடுத்தார்ல, எங்கள் கொள்கை தலைவரை விமர்சிப்பதா அப்படின்றதெல்லாம் அறிக்கை கொடுத்தாரு.
என்ன அறிக்கை கொடுத்தாரு?
ம்.
அதில் பேரை கூட சொல்லாம அறிக்கை கொடுக்குறாரு. யாரு அதை விமர்சனம் பண்ணா?
ம்.
ஒரு சின்ன சின்ன கட்சிகள் கூட இன்னைக்கு
பேரு யார் அந்த மாதிரி சொன்னான்னு நாட்டுக்கே தெரியும்ல, பேர் மென்ஷன் பண்ண அவசியம் இல்லை.
சொல்றதுல உங்களுக்கு என்ன பயன்ற?
ம்.
நீங்க தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய மாநாடு போட்டீங்கல்ல, அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஸ்தம்பிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கணுமா இல்லையா?
ம்.
ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம்.
ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு பனையூரை தாண்ட மாட்டேன்னா பனையூரை தாண்டாம அப்படி அரசியல் பண்ண முடியும்?
ம்.
கேட்டால் க்ரௌடா இருக்கு, ரொம்ப வெயிலா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு அரசியல் பண்ண முடியுமா?
இல்ல, வெயிலா இருக்குல்லாம் அவரு சொல்லலைல்ல.
இல்லை சொல்றேன், அவர் சொல்றதுக்கு காரணம் கூட்டமா இருக்குங்கிறாரு.
புரியுது, புரியுது.
வெளியில போனா கூட்டமா இருக்கு, மக்களை பார்த்தாலே எனக்கு அலர்ஜியா இருக்குன்னா, அரசியல்வாதினா மக்களோடு இருக்கிறது அரசியல்வாதி.
ம். ம்.
24 மணி நேரம் மக்களுடைய பிரச்சனையை கேட்கக்கூடிய, மக்களோட மக்களை இருக்கக்கூடியவர் தான் அரசியல்வாதி.
ம்.
மக்களை பார்த்து தூரமா இருந்தா மக்களும் ஒரு தூரமா தான் வைப்பாங்க.
ம். அவர் வந்து மாநாடெல்லாம் பெருசா போட்டார். ரசிகர்கள் வந்து இருக்காங்க, 1 கோடி தொண்டர்கள் இருக்காங்கலாம் சொல்றாங்க. வாக்கு விழுக்காடு 26ல வந்து சில பேர் 4 வரும்ன்றாங்க, சில பேர் 10 வரும்ன்றாங்க, சில பேர் வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. என்ன வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அவர்கள் தரப்புல இருந்தே ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க, சர்வே நடத்திருக்காங்க விஜய் தரப்புல இருந்தே.
விஜய் தரப்புல இருந்தே.
அது அதிகபட்சமாக வந்து 5 to 6% அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு.
ம்.
இப்போ அந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகு நீ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா விஜயினுடைய செயல்பாடு ரொம்ப சுணக்கமாக இருக்கும்.
புரியுது, புரியுது. அந்த ரிப்போர்ட்டுக்கு அப்புறமா அவரு
அதற்கு பிறகு பெருசாக ஆக்டிவே இருக்காது, பெருசாக ஆக்டிவிட்டிஸே இருக்காது. இப்போ நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் வந்து 100வது அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் கட்சி பேதமின்றி எல்லாரும் போய் அவரை வந்து வாழ்த்திட்டு இருந்தாங்க.
ஆமா.
நீங்கள் ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்கள் போய் முதலமைச்சர் சொல்றாரு, நான் போய் அவரை வந்து வாழ்த்து சொல்ல போல, அவர்கிட்ட வாழ்த்து வாங்க போயிருக்கேன் அப்படின்னு.
ம். ம்.
நீங்கள் ஒரு ஒரு இளைஞராக இருக்கீங்க, ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, மாற்றம் உருவாக்க போறீங்க, தமிழ்நாட்டில் ஒரு ஐகானிக் பொலிட்டிக்கல் லீடராக இருக்கிறாரு. நீங்கள் அவர்கிட்ட போய் அவரை வந்து நீ விஷ் பண்ணிட்டு வந்திருக்கணுமா இல்லையா?
ம். ம்.
சென்னையில தான் இருக்கிறீங்க, அவர் போய் பார்க்கறதுக்கு என்ன ஆயிர போகுது?
இல்ல, விஜயகாந்த் அவர்கள் கூட அந்த நினைவு நாளுக்கு கூப்பிட்டாங்க, போல. இல்ல புஸ்ஸி ஆனந்த் கூட அனுப்பல,
சமீப காலமாக விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்செட்ல இருக்கிறார்.
பொதுச்செயலாளர் கூட அனுப்பலன்னு சொல்லிட்டு விமர்சனம்.
ஆமா, மிகப்பெரிய ஒரு அப்செட்ல இருக்கிறார்.
ம்.
நீங்க சமீப காலத்தில் அந்த அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்கு இந்த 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 ரேஷியோக்கு மேலே தாண்ட முடியாது.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு விழக்கூடிய வாக்குகள் எல்லாமே இந்த ரசிகர்கள் தான்.
ம்.
காமனான ஓட்டர்ஸ் நீங்க போய் கவர் பண்ணலையே.
ம்.
விஜய் ரசிகர்கள் விஜய் கண்ணை மூடி ஓட்டு போடுவாங்க, மாற்று கருத்து கிடையாது.
ம். ம்.
பட் காமனாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அதிமுக திமுக பிஜேபிக்கு போடக்கூடியவங்கள்ட்ட நீங்க என்னத்தை கவர்ந்து இழுத்துட்டீங்க?
ம்.
அந்த வாக்குகளை நீங்க எப்படி அறுவடை பண்ண போறீங்க?
ரஜினி போல ஒரு 26 தேர்தல் கூட மனம் மாறி,
26 தேர்தலோட அடுத்த படம் ஆரம்பிப்பாரு,
இல்ல மனம் மாறி தேர்தலை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கும். 26 தேர்தல் முடிவு இப்பயே அவர் பாதி மனமாற்றம் ஆயிட்டாரு.
ம்.
அதே மாதிரி அந்த அந்த அடுத்த ஹெச் வினோத் படம் முடிஞ்சவொடனே அடுத்த படத்துக்கு கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
அப்படிங்களா?
இதுதான் நடக்க போகுது. எழுதி வச்சுங்க, அதான் நடக்க போகுது.
ம்.
இது காமனா நடக்கக்கூடிய அரசியலை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
விஜய் ரசிகர்கள் விஜய் ஓட்டு போடுறாங்க, விஜயை தாண்டி ஒரு பொதுவாக ஓட்டு போடக்கூடிய காமன் மேன் இருப்பாங்க இல்லையா, அதிமுக போடுவாங்க, திமுக போடுவாங்க, பிஜேபிக்கு போடுவாங்க.
ம்.
அவர்களை நீங்க கவர்ந்து இழுக்கக்கூடிய வேலையை என்ன பண்ணீங்க? அந்த வாக்குகளை எப்போ வாங்க போறீங்க? இவர் என்ன செஞ்சிட்டாருன்னு அவங்க ஓட்டு போட்டுருவாங்க. எந்த பிரச்சனையை பேசியிருக்காரு, எந்த பிரச்சனைக்கு போராடி இருக்காரு, எதுக்கு களத்துக்கு வந்திருக்காரு, எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு, எதுக்குமே வர்றதில்லை அப்படின்னா அந்த ஆடியன்ஸ் நான் ஏன் உனக்கு ஓட்டு போடணும்னு கேட்பாங்களா இல்லையா? காலங்காலமாக அதிமுக போட்டுட்டு இருக்கேன், காலமாக திமுக போட்டுட்டு இருக்கேன், இப்போ சமீப காலமாக பிஜேபிக்கு போகிறேன், உனக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும்? பிஜேபி ஒரு சித்தாந்தத்தை சொல்லுது, தேசியம் தெய்வீகம்னு ஒரு சித்தாந்தத்தை சொல்லுது. அதிமுக திமுக திராவிடம்னு ஒன்று சொல்லுது. தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க அந்த பக்கம் அந்த பக்கம் ஓட்டு கேட்குறாங்க. எல்லாருமே களத்துக்கு வர்றாங்க, போராடுறாங்க, பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க. அது நல்லதோ கெட்டதோ சரியோ தவறோ அவங்க ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் அங்கே ஓட்டு போட்டுட்டே இருக்கிறாங்க.
புரியுது புரியுது.
இப்போ நான் வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க, எதுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? என்ன என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும் போது அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப 26 தேர்தலோட திருப்பி நடிக்க வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கு.
புரியுது புரியுது. எதிர்காலங்களில் வந்து திராவிடத்தை தாண்டி வர 2-3 சித்தாந்தங்கள் வருது. அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. திராவிட சித்தாந்தம்ங்கிறது வந்து இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, 50 வருஷமா ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுறப்ப இந்த தமிழ்நாடு பல விஷயங்கள்ல முன்னோடியாக தான் இருக்குது.
புரியுது.
அப்போ இந்த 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 சித்தாந்தம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படிங்கும்போது இதை எதுக்கு விட்டுட்டு நீங்கள் அடுத்த இன்னொரு இதுக்கு போக போகிறாங்க?
புரியுது. கடைசியா ஒரு கேள்வி, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நேற்று ஏர்போர்ட்ல சந்திச்சப்போ விஜயகாந்துக்கு நினைவு அப்படின்னு சொல்லிருக்காங்க, வாழ்த்து சொல்லி பெரும் விமர்சனத்தை உண்டாக்கியிருக்கு.
வாழ்த்து சொல்லிட்டு இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அப்டேட் எதுவும் இல்லாமல் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
எது பேசினாலுமே ஒரு ஒரு
அதனால வந்து அவருக்கு எதுவும் தெரியல.
இல்ல யதார்த்தமா கூட வாழ்த்து சொல்லிருக்கலாம்ல.
இல்லை, வாழ்த்து இல்லையே, அதுக்கு வந்து வாழ்த்து கிடையாது. அவருடைய நினைவு நாளுக்கு வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சியில வந்து வாழ்த்துன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏற்கனவே வந்து நம்ம அந்த திருவண்ணாமலை மேடல் அப்படியான்னு கேட்டார், அதுவே ஒரு பெரிய விமர்சனமாச்சு. அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு வயோதிகம் ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து பெருசாக அவருக்கு அரசியலேருந்து கொஞ்சம் விலகிட்டார் இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்களை அவர் பெருசாக வந்து நோட் பண்ணுறதில்ல போல.
நடப்பு கால அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.